السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: حياتي خير لكم ومماتي خير لكم. وقال أيضا: المسلم المؤمن مرآة المؤمن، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜுமாவில் கலந்து கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தார்களுக்காக வேண்டி அனுப்பப்பட்ட ஒரு ரஹ்மத்துல்லில் ஆலமீன், இந்த உம்மத்தார்களுக்காக உலகத்தார்களுக்காக அனுப்பப்பட்ட ஒரு அருட்கொடை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தனி சிறப்புகளையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் அவர்கள் மீது நாம் வைக்கக்கூடிய பிரியங்களையும் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பேண வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம் பார்த்தோம். அந்த வரிசையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நாட்கள் இறுதி நாட்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாக இந்த உம்மத்தார்களுக்காக என்னென்ன செய்தி எல்லாம் கூறினார்கள் என்பதனை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு முதல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறையும் வரை இந்த உம்மத்தார்களுக்கு அது படிப்பினையாகத்தான் இருந்தது. அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு படிப்பினையாகத்தான் இருக்கும். எந்த ஒரு தனிநபருடைய வாழ்க்கையும் இந்த அளவு பேண பேணி பின்பற்றவும் கிடை பின்பற்றுவது கிடையாது. இந்த உலகத்தில் எத்தனையோ தலை சிறந்த தலைவர்கள் எல்லாம் வந்தார்கள். அவர்களுடைய பேரெல்லாம் வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்றாலும் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றளவிலும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரையிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்துகளை பின்பற்றி அவர்களுடைய வாழ்க்கை பின்பற்றி வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு உலக தலைவருக்கும் இது போன்ற பின்பற்றுதல் என்பது கிடையாது. தலைவர்களை விரும்புவார்கள், தலைவர்களை பற்றி பேசுவார்கள், அவ்வளவுதான். அவருடைய வாழ்க்கையில் சிலதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு பின்பற்றுவார்கள், சிலதை விட்டு விடுவார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் பேணி பின்பற்றினால்தான் ஒரு இஸ்லாமியன் பரிபூர்ண முஸ்லிமாக ஆக முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாம் முன்பு கூறியது போல் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமானதாக முழுமையான முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் விரும்ப வேண்டும், அவருடைய சுன்னத்துகளை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த வரிசையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி நாட்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு முன்பாக இந்த உம்மத்தார்களுக்கு என்னென்ன செய்தி எல்லாம் கூறினார்கள்? இறுதி நபியின் இறுதி பேருரை என்ற தலைப்பில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி காலகட்டத்தில் குர்ஆனிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தை பற்றி செய்தி கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், வஹியை வாங்கக்கூடியவர் இருக்கும் வரைதான் அதனுடைய செய்தி வரும். வஹியை வாங்கக்கூடிய ஒரு நபர் இருக்கின்றார் என்றால் வஹி வந்து கொண்டுதான் இருக்கும். வஹியை வாங்குபவர் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறார் என்று சொன்னால் அதை பற்றிய செய்தி குர்ஆனில் கிடையாது. குர்ஆன் ஒரு அற்புத வேதம். காரணம் என்னவென்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாவதற்கு ஐந்து நாட்கள் முன்பு வரைதான் வஹி இறங்கியது. அதற்கு அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறப்பு பற்றிய செய்தி குர்ஆனில் எங்கேயும் கிடையாது. ஆனால் நாம் பைபிளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வேதமான இஞ்சில் இன்று இருக்கக்கூடிய இஞ்சில் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது இறங்கினார்களோ, அல்லாஹ் தஆலா எப்பொழுது அவர்களுக்கு இஞ்சிலை வேதமாக கொடுத்தானோ, அத்தகைய இஞ்சிலை இன்றளவிலும் இருக்கக்கூடிய நபர்கள் சுமார் பதினாறாயிரம் தடவை அதில் கை வைத்து திருத்தம் செய்திருக்கின்றார்கள். பைபிளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு என்று பல்வேறு விதமான மாற்றங்கள் அதில் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் குர்ஆனில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்தவரை இன்றளவிலும் ஏன் கியாமத் வரையிலும் அதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயம் மாற்றப்படாது, யாராலும் மாற்றிவிட முடியாது. காரணம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தது வேதம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய பைபிளில் கிறிஸ்துவரான கிறிஸ்தவர்கள் எவ்வாறு மாற்றிவிட்டார்கள்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இறப்பை பற்றிய செய்திகள் எல்லாம் அதில் இருக்கும். இதுதான் ஒரு தலை சிறந்த வேதம். அதற்கான அடையாளம் என்னவென்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி. வஹியை வாங்கக்கூடிய இருக்கும் வரைதான் அந்த செய்தி அதில் இருக்கும். இதுதான் மற்ற வேதங்களுக்கும் குர்ஆனுக்கும் உள்ள வேறுபாடு. குர்ஆன் தலை சிறந்த வேதம் என்று சொல்வதற்கான காரணம் இதுதான். இந்த உம்மத்தார்களுக்காக அருட்கொடையாக கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. குர்ஆன் ஒரு மிக அற்புத வேதம். குர்ஆனை வைத்து இந்த சமுதாயம் நேர்வழி பெறவும் முடியும், அதே சமயம் அதற்கு மாற்றமாக நேர்வழி அல்லாமல் வழி தவறவும் முடியும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். இந்த குர்ஆன் சிலருக்கு நேர்வழியை காட்டும், சிலருக்கு வழிகேட்டை காட்டும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இதற்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், குர்ஆனை சரியான முறையில் விளங்கி கொண்டவர்கள், அதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை விளங்கி கொண்டவர்கள் குர்ஆனை சரியான முறையில் பயன்படுத்துவார்கள், நேர்வழியை பெற்றுக் கொள்வார்கள். குர்ஆனை தவறியா தவறாக விளங்கியவர்கள் அதனை தவறுதலாக பயன்படுத்தி வழிகேட்டிலே சென்று விடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நாட்கள், அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முதலும் இறுதியுமான ஹஜ், ஹஜ்ஜத்துல் விதா என்று கூறுவார்கள். மிகவும் பிரபல்யமான ஒரு சம்பவம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முதலும் இறுதியுமான ஹஜ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் ஹஜ் செய்திருக்கின்றார்கள். உம்ராக்கள் பல தடவை செய்திருக்கிறார்கள், என்றாலும் ஹஜ் முதலும் கடைசியுமாக ஹஜ்ஜத்துல் விதாவிலே செய்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதாவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு மாத்திரம் உண்டான செய்தி கிடையாது. சஹாபாக்களை தொடர்ந்து வரக்கூடிய தாபீன்கள், தபா தாபீன்கள், அதற்கு பின்னால் வரக்கூடிய நாம், அதாவது நான் அடுத்து பின்னால் வரக்கூடிய சமுதாயம் புரோஜனம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி, எனக்கு பின்னால் என்னுடைய சமுதாயம் வழி தவறா வழி தவறாமல் இருக்க வேண்டும், சரியான பாதையில் நேரான பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து உம்மத்தார்களுக்கு எடுத்துரைத்தார்கள். குறிப்பாக அதிலே சகோதரத்துவம், சகோதரத்துவத்தை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிம் சகோதரர் ஆவார். ஒருவர் மற்றவருக்கு சகோதரரை போன்றவர், மாற்று மதத்தவர் மாற்று இனத்தவர் என்று யாராலும் பிரிக்க முடியாது. ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிம்க்கு சகோதரர். சகோதரத்துவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். குர்ஆனும் அதைத்தான் நமக்கு வலியுறுத்துகின்றது. இன்னமல் முஸ்லிமூன இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நிச்சயமாக முஃமின்கள் எல்லாம் சகோதரர்களாக இருக்கின்றார்கள். ஃபஅஸ்லிஹு ஃபஅஸ்லிஹு என்ற ஆயத்து தொடரும். அந்த ஆயத்திலே நாயகம் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுடைய சகோதரத்துவத்தை நீங்கள் சரியாக பின்பற்றிக் கொள்ளுங்கள், அதனை சரியான முறையில் வடிவமைத்துக் கொள்ளுங்கள். நாம் இன்று இருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சகோதரத்துவத்தை நாம் எவ்வாறு பேணுகின்றோம்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். நாம் இன்று நமது சகோதரத்துவத்தை எவ்வாறு பேணுகின்றோம்? நமது இரத்த உறவான நமது நமதுடன் பிறந்த நமது சகோதரரை மாத்திரம் சரியான சகோதரராக நாம் கருதுகின்றோம். நமது இரத்த பிறப்பல்லாமல் வேறொருவராக இருந்தால் அவரை நாம் சகோதரராக பேரளவில் தான் கருதுகின்றோம். அவ்வாறு கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமாக பிறந்த அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்கள் என்று வலியுறுத்தினார்கள். இதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. நாம் சகோதரத்துவத்தை பேணினோம் என்று சொன்னால் சண்டை சச்சரவுகளை விட்டு நாம் நம்முடைய வாழ்க்கை சுமூகமான முறையில் சரியான முறையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ, எவ்வாறு வலியுறுத்தினார்களோ, எவ்வாறு வாழ்ந்தால் இந்த உலக ரீதியான வெற்றியும் மறுமை ரீதியான வெற்றியும் கிடைக்கும் என்று வழிகாட்டினார்களோ அது போன்று நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் கட்டாயமாக நேரான பாதையில் நாம் செல்வோமே தவிர வழி தவறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நேரான பாதையில் செலுத்துவானாக. அடுத்த கட்டமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்களுடைய முஸ்லிம்களுடைய உரிமைகளையும் உடைமைகளையும் பற்றி பேசுகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குத்துபா செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதி பேருரை ஹஜ்ஜத்துல் விதாவிலே ஹஜ்ஜு பெருநாள் அன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா செய்கின்றார்கள். அப்பொழுது குத்துபா செய்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், இது என்ன நாள்? சஹாபாக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பதில் தெரிந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியாதை நிமித்தமாக அவர்கள் பதில் கூற மாட்டார்கள். அல்லாஹு ரசூலு ஆலம், அல்லாஹு தஆலாவும் அவருடைய ரசூல் மிக அறிந்தவர்கள் என்று அவர்கள் பதிலை கூறினார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டா கேட்டார்கள், அலைஸ யௌமுன் நஹர், இது ஹஜ் பெருநாள் அல்லவா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆம், ஹஜ் பெருநாள் தான் என்று சஹாபாக்கள் பதில் கூறினார்கள். அடுத்த கட்டமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியை கேட்கின்றார்கள், இது என்ன மாதம்? சஹாபாக்கள் எல்லாம் அதே போன்று அமைதியாக இருக்கின்றார்கள், பதில் தெரிந்தும் அமைதியாக இருக்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது துல்ஹஜ்ஜினுடைய மாதம், இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதம் அல்லவா என்று கேள்வியை முடித்தவனமாக அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுதும் சஹாபாக்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், இது என்ன ஊர்? மக்கா. ஆக சிறந்த பூமி, ஹரமினுடைய பூமி, இந்த உலகத்திலேயே சிறந்த இடம். இதெல்லாம் கூறிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக கூறுகின்றார்கள், இந்த நாள் எவ்வாறு சிறந்ததோ, இந்த மாதம் எவ்வாறு சிறந்ததோ, இந்த ஊர் எவ்வாறு சிறந்ததோ, அதே போன்று ஒரு முஃமினுடைய உயிரும் உரிமையும் இதைவிட மிகவும் சிறந்ததாக கண்ணியமானதாக கருதப்பட வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். சஹாபாக்களுக்கு இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். ஒரு முஃமின் தன்னுடைய மற்ற முஃமினுக்கான உரிமையை சரியான முறையில் வழங்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும், அதில் எந்த ஒரு மோசடியும் செய்யக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் வலியுறுத்தினார்கள். இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊர், இந்த நாள், இந்த மாதத்தை எல்லாம் ஒப்பிட்டு கூறியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அன்று அன்று இருந்த மக்கள் அனைவரும் அந்த நாட்களை, அந்த மாதங்களை, அந்த இடங்கள் எல்லாம் ஆக சிறந்ததாக கருதி கொண்டிருந்தார்கள். மனித உரிமைகளை விடவும் மனித உயிர்களை விடவும் அந்த மாதங்களையும் நாட்களையும் சிறந்ததாக கருதி கொண்டிருந்தார்கள். அதை விட ஒரு மனிதனுடைய உயிரும் உரிமையும் சிறந்தது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒப்பீட்டின் காரணமாக ஒப்பிட்டு சஹாபாக்களுக்கு புரிய வைத்தார்கள். இது சஹாபாக்களுக்கு மாத்திரம் மாத்திரம் உண்டான செய்தி கிடையாது. அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய உம்மத்தார்களுக்கும் கியாமத் வரை வரக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் உண்டான செய்தி. ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை சரியான முறையில் உரிமைகளை வழங்க வேண்டும். உரிமை மீறல் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், சரிசமமான உரிமை அனைத்து நபர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த கட்டமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மேலும் இன்னொரு செய்தியை கூறுகின்றார்கள். கொலை, வன்முறை போன்ற செயல்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபடாதீர்கள், பொறாமை, பழிவாங்குதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்று சஹாபாக்களுக்கு கூறுகின்றார்கள். அவ்வாறு கூறிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அன்றிருந்த நபர்களிடமெல்லாம் பழி வாங்கக்கூடிய செயல், பழி வாங்கக்கூடிய பழக்கங்கள் எல்லாம் தொடர்படியாக அவர்களிடம் இருக்கும். அவர்கள் மனித உயிர்களை விடவும் மனிதர்களை விடவும் பழி வாங்குவதை மிகவும் ஒரு அற்பமானதாக கருதி கொண்டிருந்தார்கள், சிறந்ததாக கருதி கொண்டிருந்தார்கள். பத்து வருடங்கள் கழித்தும் அவர்கள் பழி வாங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை கூறுகின்றார்கள். நீங்கள் பழி வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விட்டுவிடுங்கள், பழி வாங்குதலை விட்டுவிடுங்கள் என்று கூறுகின்றார்கள். கூறுகின்ற பொழுது தம்முடைய ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு முன்பு தன்புறத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் அல்லவா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்புறத்திலிருந்து அதனை ஆரம்பிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் ஒரு ஹாரிஸ் பின் அப்துல் முத்தலிப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய குழந்தை, ஒரு கலவரத்தில் அந்த சிறிய குழந்தையை ஹுதைல் என்பவர் கல்லடித்து கொன்றுவிட்டார். அதற்கு பழி வாங்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் பழி வாங்குவதற்கான அனுமதியை தருகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை என்னவென்று சொன்னால், பழி வாங்குவதற்கான அனுமதி இருக்கின்றது. ஒருவர் ஒரு வன்முறையை செய்துவிட்டார், அதற்கு எதிரில் இருக்கக்கூடிய நபர் அதே அளவில் உண்டான வன்முறையும் வன்முறை அல்ல அதே அளவுக்கு உண்டான பழி வாங்குவதை வாங்குவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் அனுமதி தருகின்றது. அதற்கு குர்ஆனிலும் ஆயத்துகள் இருக்கின்றது, பழி வாங்குவதற்கான அனுமதி இருக்கின்றது. என்றாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பழி வாங்குவதை விட மன்னித்து விட்டு விடுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நற்கூலியை வழங்குவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதை சரியாக புரிந்து கொள்ளாதவர்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக தம்முடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குழந்தைக்கு உண்டான பழி வாங்குதலை நான் விட்டு விடுகின்றேன், அதே போன்று நீங்கள் யார் யாரெல்லாம் பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் பழி வாங்காமல் விட்டுவிடுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நற்கூலி வழங்குவான் என்று சஹாபாக்களுக்கு அறிவுரை கூறினார்கள். நாம் அதே காலத்தில் நாம் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். நாம் நமது குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் பழிவாங்குதலே ஒரு ஆயுதமாக நாம் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்காது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். அனுமதி இருக்கின்றது, இருந்தாலும் அதை தாண்டி ஒரு சிறந்த விஷயம், இரண்டு விஷயங்கள் இருக்கின்றது என்று சொன்னால் அதை ஒப்பிட்டு அதில் எது சிறந்ததோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். சிறந்த விஷயமான மன்னித்தலை நாம் கையில் எடுக்க வேண்டும். நமக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் நாம் அல்லாஹ்வுக்காக மன்னித்து விட வேண்டும், வேற யாருக்காக வேண்டும் மன்னிக்க வேண்டாம். நாம் மன்னித்தோம் என்று சொன்னால் சகோதரத்துவம் பெருகும். அந்த இடத்தில் ஒரு மனிதாபிமானமும் பிறக்கும், அல்லாஹ் தஆலாவுடைய நற்கூலியும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும், சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அன்று சொன்ன செய்திகள் எல்லாம் அவர்களுக்கு மாத்திரம் சொன்ன செய்திகள் கிடையாது. அவர்களை தொடர்ந்து வரக்கூடிய உம்மத்தார்களுக்கு சொன்ன செய்தி, கியாமத் நாள் வரை வரக்கூடிய உம்மத்தார்களுக்கு சொன்ன செய்தி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். இதற்கு மாற்றமாக எதனையும் நாம் செய்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. நபிகள் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு நேர்வழிக்கான காரணமாகத்தான் இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு வழிகேடும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வாழ்க்கை வார்த்தையை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் கட்டாயமாக நேரான வழியைத்தான் நாம் சென்றடைவோமே தவிர வழிகேட்டில் செல்வதற்கான வாய்ப்பு அறவே கிடையாது என்பதாக அதிலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாக தெரிய வருகின்றது. சஹாபாக்களுடைய காலகட்டத்தில், நம்முடைய காலகட்டத்தில் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பின்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சரியான முறையில் அறிவுரை கூறுவார்கள். சஹாபாக்கள் அதனை சரி சரி செய்து கொண்டு திருந்தி வாழ்வார்கள். சஹாபாக்களும் மனிதர்கள் தான், அவர்கள் மூலமாகவும் தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். என்றாலும் கூட சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா சஹாபாக்களை பொருந்தி கொண்டால் சஹாபாக்கள் பற்றிய செய்தியை நாம் அவதூறாக பேசக்கூடாது. இந்த சஹாபி இது போன்று செய்தார், அவர் பாவம் செய்திருக்கின்றார், இவர் பாவம் செய்திருக்கின்றார் என்று நாம் பேசக்கூடாது. அல்லாஹு தாலா அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹு தாலாவை பொருந்தி கொண்டார்கள். நாம் இன்று நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் நாம் தௌபா செய்ய வேண்டும். தௌபா செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டேன் என்று கூறுகின்றான் எங்காவது? கிடையாது. தௌபா செய்யத்தான் அல்லாஹு தாலாவும் வலியுறுத்துகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு பிரபல்யமான ஹதீஸ், முஃமின்களே அனைவரும் நீங்கள் தௌபா செய்யுங்கள், நான் ஒவ்வொரு நாளும் நூறு தடவை தௌபா செய்கின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒரு நபியானவர், பொதுவாக நபியினுடைய கொள்கை கோட்பாடு என்னவென்று சொன்னால், ஒரு நபியானவர் பாவம் செய்ய இயலாது. மாசூம் என்று சொல்வார்கள் அரபியிலே. அவர்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்களே பாவம் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா அவர்களை பாதுகாத்து விட்டான். எந்த ஒரு நபியும் பாவிகளாக கிடையாது. அல்லாஹ் தாலா அவர்களை பாவிகளாக ஆக்கவில்லை. பாவம் செய்யக்கூடிய சிந்தனையும் அவர்களுக்கு உண்டல் உண்டாகாது. அப்படி இருக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதர், எப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரமே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைத்தான், பூமியை படைத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைச்சான், மனிதர்களை படைச்சான். அப்படிப்பட்ட நபி, பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளில் நூறு முறை தௌபா செய்கின்றார்கள். அவர்கள் பாவம் செய்யவில்லை, பாவத்தை நினைத்து சிந்தனை கூட செய்ய முடியாது அவர்களால். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் நூறு முறை தௌபா செய்கின்றார்கள் என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். நாம் ஒரு நாளில் எத்தனை முறை தௌபா செய்ய வேண்டும்?
அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌபா செய்யக்கூடிய நசீபை வழங்குவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய வரலாறும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் உம்மத்திற்கான படிப்பினையாகத்தான் அமையும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் ஒரு நபர் கூட நரகத்தில் சென்று விடக்கூடாது என்பதற்காக சஜிதாவில் இருப்பார்கள். அல்லாஹ் தஆலா இறுதியாக அனைத்து நபர்களையும் சொர்க்கத்தில் அழைத்து செல்வான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முஸ்லிமாக பிறந்த, முக்மீனாக பிறந்த, கலிமா சொல்லி மௌத்தான அனைத்து நபர்களும் கட்டாயமாக சொர்க்கத்தில் தான் செல்வார்கள். அவர்களுக்கு நரகமே கிடையாது. நரகம் எதற்காக படைக்கப்பட்டது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு மாற்று மத கலாச்சாரத்தை கொண்டு வேறு நம்பிக்கைகளை கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா நரகத்தை படைத்திருக்கின்றார். அதை தாண்டி முஸ்லிம்களாக பிறந்த நபர்கள் நம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள், இந்த பாவத்திற்கான ஒரு பரிகாரமாக அல்லாஹ் தஆலா நரகத்தை படித்து படைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் சொர்க்கத்தில் நுழைய செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அனைத்து விஷயங்களும் நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் கட்டாயமாக நேரான பாதையில் தான் செல்வோமே தவிர அதில் எந்த ஒரு வழிதவறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை முழுமையான முறையில் பின்பற்றுவோம். நபிகள் நாயகம் சொல்ல வலியுறுத்திய அனைத்து விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் பொருத்தி பின் பேணி பின்பற்றி வாழக்கூடியவர்களாக, ஒரு பரிபூர்ண முஃமினாக, பரிபூர்ண முஸ்லிமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.